பத்தினி வாக்கு பலிக்க வேணும். இந்த பாலருடன் கும்மி ஆட வேணும்.
தன்னே நன்னா, தானே நன்னா, தனம் தானே நானே நன்னா.
உத்தமி வாக்கும் பலிக்க வேணும். நாம ஒற்றுமையாய் கும்மி ஆட வேணும்.
தன்னே நன்னா, தானே நன்னா, தனம் தானே நானே நன்னா.
ஓதி வைத்த என் குருவை நான் ஒரு நாளும் மறவேன்.
தன்னே நன்னா, தானே நன்னா, தனம் தானே நானே நன்னா.
பழகிவிட்ட வாத்தியாரை நாம் பல நாளோ மறவேன்.
தன்னே நன்னா, தானே நன்னா, தனம் தானே நானே நன்னா.
எட்டெழுத்தை ஓரெழுத்தாய் நீயும் எழுதும் அம்மா நாவுடனே.
தன்னே நன்னா, தானே நன்னா, தனம் தானே நானே நன்னா.
உணராமலே நீயும் நடத்தும் அம்மா இக்காதையே.
தன்னே நன்னா, தானே நன்னா, தனம் தானே நானே நன்னா.
செய்ய தன்னே நன்னா, தானே நன்னா, தனம் தானே தன்னே நானே நன்னா.
தன்னே நன்னா, தானே நன்னா, தனம் தானே நானே நன்னா.
வார்த்தை.
தகதிகதோம், திகதிகதோம், தாதாதைய தையத்தோம், தை.
வேலா சரணம், விமலா சரணம், இலங்கும் தண்டை காலா சரணம். காலா சரணம், கடம்பா சரணம், கண்ணிருந்த கோலா சரணம்.
ஆமா.
கோலா சரணம், குமரி பெற்ற பாலா சரணம். உன் பாதமே நான் பணிந்தேன்.
தாம் தை தகதிகதோம், திகதிகதோம், தாதாதைய தையத்தோம், தை.
செய்தார் தன்னானே நானானம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானே நன்னா. ஓ தன்னானாம் தான் நன்னே நானே நன்னா.
செய்தார் நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நன்னா.
செய்தார் பாரத தமிழ்நாட்டில் பாடும் சுகம் பெற பாணர்கள் ஆட்டம் வைத்தார். சபையோரை பாடி மகிழ்ந்திடுவோம்.
செய்தார் நான் உன்னை நம்பினேன் பூமகள் நாதனே நற்பாதம் நீதாரே.
அப்பனே நட்பவன் நீ தருவாய்.
பாடின பாட்டுகளில் பழுதுகள் இருந்தால் பார்த்தவர் பொறுத்தாருள்வே. சபையோரே பார்த்தவர் பொறுத்தாருள்வே.
செய்தார் ஏனும் தாமதம் எந்தனை ரட்சிக்க என் வீரனே வாருவாய். அப்பனே என் வீரனே வாருவாய்.
செய்தார் கூறின பாட்டுகளில் குற்றம் இருந்தால் குற்றத்தை மன்னிப்பீரே. சபையோரே குற்றத்தை மன்னிப்பீரே.
அந்த தண்டாமரை மீது தானே இருக்கும் தஞ்சம் என்று உனைப்பாணிந்தே வேலை அஞ்சல் என்று ஆதரிப்பாய்.
செய்தார் கொண்டு தனில் வேலிருக்க குமரவடி வேலனை கும்மியாக ஆடி வாரோ. சபையோரே குதித்து விளையாடி வாரோ.
அந்த குறைகளை விட்டுமே குணமாக எங்களை குற்றம் பொறுத்தார்கள். சபையோர்களே குற்றத்தை மன்னிப்பீரே.
செய்தார் பழனி மலை மேலிருக்க பால முருகனை பாடி மகிழ்ந்து வாரோ. சபையோரே ஆடி மகிழ்ந்து வாரோ.
கூடிய சபைதனில் குடியாட்டம் நாங்கள் வைத்து குடித்து விளையாடுவோம். சபையோர்களை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
செய்தார் தண்டபாணி என்ன கொண்டாடு காவாடி அண்டமெல்லாம் ஆட்டம். சபையோரே எங்கும் பெருங்கூட்டம்.
செய்த சேவல் கொடியோனே செந்தூர பொட்டோனே சிந்தை மகிழ்ந்தேனையா. உன்னை பாட பாட நெஞ்சங்குளிர்ந்ததையா.
செய்தார் சண்முக நதியோரம் சரவண பொய்கையில் உன் புகழை பாட வந்தோம். முருகையா உன் புகழை பாட வந்தோம்.
வையாபுரி நாட்டில் வளர்ந்திடும் ஐயனுக்கு ஐயானே என் சரணம். முருகையா ஐயானே என் சரணம்.
செய்தார் தன்னானே நான் நானம் தான் தன்னே நான் நானம் தான் தன்னே நானே நன்னா. ஓ தன்னான் தான் தன்னே நானே நன்னா.
மொட்டை அடித்து கைதட்டி திரி சுத்தி மோகன ராகம் பாடி பக்தர்கள் வருவார்கள் உன்னை தேடியே.
செய்தார் நாகுவீரையார நகர சிங்கார நாவில் கொடியேறுப்பாய். என் சரஸ்வதி நல்லோசை தந்தேடுவாய்.
வாசக்காரமீச முருகேச காக்க வேண்டும் என்னைய, முருகைய காத்தருள வேண்டும் என்னைய.
செய்தார் கொங்கு தமிழ்நாட்டிலே கோலாகலமாக கும்மியது மாடி வாரோ, சபையோரு குதித்து மெய்யாடி வாரோ.
காலையில விழா பூசை கன்னிய சிறுகால சாமி மேலாவும் பெருகாலம் முருகையனே சந்தியும் மத்தியானம் அதுமே.
செய்தார் வேளராசி வள்ளி கும்மி ஆடுகிற பெண்களுக்கு அன்புடனே ஆதாரிப்பே, சபையோரே பண்புடனே கைதாட்டுவேன்.
அம்மாளையத்த சாமம் என மயிலாறு கால பூசை வாலிப குமரதேவனே, முருகையா வருவாயே இது சமயமே.
செய்தார் வள்ளியம்மன் கும்மி அதை வையகத்தில் யான் பாட வாத்தி வீடையாடுமே, சபையோரே வாத்தி வீடையாடுமே.
தன்னானே நானே நானே நானும் தானே நானே ஓ தன்னானா தானே நானே நன்னா.
தாம் தைய தகதியதோம் திகதியதோம் தாதா தைய தையத்தோம் தை.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோம்.
தாம் தைய தகதியதோம் திகதியதோம் தாதா தைய தையத்தோம் தை.
செய்தார் தன்னன்னா தானே நன்னா ஓர் தானா நன்னானே நன்னா தானே நன்னே நானா.
செய்தார் தன்னன் நன்னம் தானே நன்னா தானே நன்னே தானே நன்னா ஓர் தன்னான்னம் தானே நன்னா தானே நன்னே தானே நன்னா.
செய்த நர்சரியில் வீற்றிருக்கும் ஆனைமுகம் அப்பளமும் சர்க்கரையும் முன்னும் நாங்கள் வைக்கின்றோம்.
செய்தார் தன்னன் நன்னம் தானே நன்னா தானே நன்னே தானே நன்னா ஓ தன்னான்னம் தானே நன்னா தானே நன்னே தானே நன்னா.
முக்கண்ணன் பெற்றெடுத்த மூசிக வாகனம் ஓர் குழம்பு மதிரசமும் முன்னும் நாங்கள் வைக்கின்றோம்.
செய்தார் தன்னன் நன்னம் தானே நன்னா தானே நன்னே தானே நன்னா ஓ தன்னான்னம் தானே நன்னா தானே நன்னே தானே நன்னா.
சொல்லுகிறோம் சுவர்களது சொர்ணம் அதில் தேர் செய்து ஓர் செந்தவரக்கால் நிறுத்தி சித்திரங்கள் எழுத.
செய்தார் தன்னன்னம் தானே நன்னா, தானே நன்னே நானே நன்னா. ஓ தன்னான்னம் தானே நன்னா, தானே நன்னே நானே நன்னா.
அந்த வேத முதல் ஓதுகிற மாதவர்கள் ஓர் கூட்டம் அங்கு வேண்டுமென்றே கவிவான்கள் புஷ்பான்கள் அவதாட்டம்.
செய்த தன்னன்னம் தானே நன்னா, தானே நன்னே நானே நன்னா. ஓ தன்னான்னம் தானே நன்னா, தானே நன்னே நானே நன்னா.
இந்த குமியான மலை ஆண்டி நகர்க்கிணையாகும். இனி யாரொருப்பர் சொல்லும் என்றால் இந்த நகர்க்கிணையாகும்.
செய்த தன்னன்னம் தானே நன்னா, தானே நன்னே நானே நன்னா. ஓ தன்னான்னம் தானே நன்னா, தானே நன்னே நானே நன்னா.
அதைத கர்ப்பம் அது தரித்துமே அற்புதமாய் ஓர் குழந்தை அந்த வள்ளி கொடி இடையே துள்ளி விளையாடுதங்க.
தன்னன்னம் தானே நன்னா, தானே நன்னே நானே நன்னா. தன்னான்னம் தானே நன்னா, தானே நன்னே நானே நன்னா.
அரைத தெற்கு மலை தன்னில் வாழும் தேவி வள்ளி தங்களை அந்த பக்குவமாய் பாடி வர பார்வதியே துணை இருப்பார்.
தன்னன்னம் தானே நன்னா, தானே நன்னே நானே நன்னா. ஓ தன்னான்னம் தானே நன்னா, தானே நன்னே நானே நன்னா.
நன்னன்னம் தானே நன்னா, தானே நன்னா, தானே நன்னே நானா.
தன்னன்னம் தானே நன்னா, தானே நன்னே நானே நன்னா. ஓ தன்னான்னம் தானே நன்னா, தானே நன்னே நானே நன்னா.
ராந்தை தகதிகதோ திகதிகதோ தாதாதைய தையத்தோம் தை.
செய்தார் நன்னம் தன்னானே நனம் தானே நானே நன்னா தானே நானம் தன்னானே நனம் தானே நானே நன்னா.
தன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானே நானன்னம் தன்னான்னா தானே நானன்னம் தன்னானே நன்னம் தானே நானன்னம் தன்னான்னா.
தேசம் புகழும் அரசு செய்து வரும் திங்கள நம்பி மன்னன் சிங்காரகலங்கரமாகவே சேர்ந்தன இந்துரை ராசம் மன்னா.
தேவன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னானா. தானன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னானா.
திங்களும் கன்னி சடையானே உயர் மர குன்றத்துடையோ.
அடே.
மங்கள கல்யாணி பார்வதி பெண் மகள் எனக்கும் ஒன்றும் தந்திடுவார்.
தேவன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னானா. தானன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னானா.
பக்குவமாக ஏழு பேர் மக்களை பாங்குடனே வெற்றி கிட்டி வெற்றி. இந்நாளிலே ஒரு பெண் குழந்தை நமக்கில்லையே என் செய்வன் ஈஸ்வரரே.
தேவன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னானா. தானன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னானா.
முன்னோர்கள் செய்த வெறும் பலியோ நம்ம மூதக்கள் செய்த தவக்குறையோ.
அடே.
இந்நாளிலே ஒரு பெண் குழந்தை நமக்கில்லையே என் செய்வன் ஈஸ்வரரே.
தேவன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னானா. தானன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னானா.
சீதாராம் கோவிந்த நாராயண விண்டுவே தேவர்கள் போற்றும் திருமாலே. அன்று நீ என்னை காத்திட்டா மாவன் என்று தெண்டன் நிற்பார்.
தேவன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னானா. தானன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னானா.
முந்திய பாரதம் விந்தை வா வந்திர மொழி நீ வாருமே என்றுரைத்தார். தந்த வரப்படி தர்மர் துறை மூழ்கி தங்க நிறமாக நின்றார்.
தேவன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னானா. தானன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னானா.
காசுவனத்திலே தேட்டமில்லை வட நோசமுட்டாயிலும் நாட்டமில்லை. தேசுள்ள நெஞ்சினால் இந்த எனக்கு பெண் குழந்தை ஒன்று வேண்டும் அம்மா.
தேவன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னானா. தானன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னானா.
அன்புள்ள வடக்கதிபதியை உங்கள் ஆவல் படிக்கொரு பெண் குழந்தை இன்பமுடனே கொஞ்ச நாளைக்குள் ஏகுவேன் என்றும் தான் உரைத்தார்.
தேவன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னானா. தானன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னானா.
பரமரு ஓட்டதும் பொய்யாகதென்று வேடுவராஜன் அங்கே பிள்ளை அரியரி வீரங்கள் செய்தோம் நல்ல அவள் படிக்குமே வாழ்ந்திருந்தார்.
தேவன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னானா. தானன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னானா.
ஆச்சி விசாலாட்சி மீனாட்சி பம்பை அடுத்து பிறந்தவள் காமாட்சி.
அதை
பேச்சு வேணா பேச்சு லட்சுமி தங்க பேரு சொல்லி கும்மி ஆடுங்கம்மா.
ஆனந்தம் தன்னானே நன்னம் தானே நானந்தம் தன்னானா தானே நானந்தம் தன்னானே நன்னம் தானே நானந்தம் தன்னானா.
கொட்டுங்கம்மா கும்மி கொட்டுங்கம்மா, இந்த கூட்டத்தை வணங்கி கொட்டுங்கம்மா.
அதை
வட்டமாக சுற்றி வரிசையாக நின்று வந்தனம் சொல்லியே கொட்டுங்கம்மா.
ஆனந்தம் தன்னானே நன்னம் தானே நானந்தம் தன்னானா தானே நானந்தம் தன்னானே நன்னம் தானே நானந்தம் தன்னானா.
தன்னானே நனம் தானே நானே நன்னா தானே நானே தன்னானே நனம் தானே நாதீனம் தன்னால்.
அதை ஆனந்தம் தன்னானே நன்னம் தானே நானந்தம் தன்னானா தானே நானந்தம் தன்னானே நன்னம் தானே நானந்தம் தன்னானா.
ஆமா தாம் தெய்தா தகதிகதோம் திகதிகதோம் தாதாதிய தையத்தோம் தை. முண்டக கருத்தால் நங்கை மோகனி மன்னனோடு விண்டனா துயரமெல்லாம் வேந்தனும் கேட்டு விம்மி வந்தடி குழைய நங்கை மாதே நீ மயங்க வேண்டா.
வண்டாரி உலகமாதே.
சந்ததி உதித்த ஈசன் ஒரு வெண் குழந்தை தருவார் கண்ணே.
தத்தரின் அண்ணா தாந்தை தகதிகதும்.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
செய்யர் தன்னண்ணா தன்னே நானே நானண்ணா, தன்னம் தானே நன்னனம் தானே நன்னனம் தானே நானண்ணா.
செய்த தன்னை நானண்ணா, தன்னம் தானே நானண்ணா, தன்னம் தானே நன்னனம் தானே நன்னே நானே நானண்ணா.
நாம் செய்ய என்ன செய்யுவோம் சொத்த கன்னிமார்களே, இப்போ இல்லை ஒரு பெண் குழந்தை எந்தனுக்குமே.
செய்த தன்னை நானண்ணா, தன்னம் தானே நானண்ணா, தன்னம் தானே நன்னனம் தானே நன்னே நானே நானண்ணா.
நாம் செய்ய எந்த துயரமே இங்கு சிந்தையகலவே, இப்போ ஏந்தி விளையாட குழந்தை அல்லல் வேண்டுமே.
செய்த தன்னை நானண்ணா, தன்னம் தானே நானண்ணா, தன்னம் தானே நன்னனம் தானே நன்னே நானே நானண்ணா.